Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் நல்லா பார்க்குறீங்க, ரசிக்கிறீங்க. ஒவ்வொரு விஷயங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணி சில விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா பதிவையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இப்போ கூட மதுரையிலேருந்து பாலசுப்ரமணியன் ஒருத்தர் பேசினார். ரொம்ப நல்லா இருக்குங்க, சனி அஸ்தமனத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக சொன்னீங்கன்னு, அஸ்தமனம்னா என்ன அப்படின்னு. அப்போ அதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ இந்த ஸ்பெஷல் பதிவு நம்ம போட்டால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடைச்சிது. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க. ஆக்சுவலாக சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது, இன்க்ளூடிங் சிவபெருமான், விநாயகர், எல்லாருமே சனீஸ்வர பகவான் பிடியிலேருந்து தப்பிக்க முடியாமல் தான் இருந்தாங்க. ஆனால் சில விஷயங்கள் அற்புதமாக நடந்தது. இருந்தாலும் இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். பயமே வேண்டாம். நம்ம ஒரு ப்ரீகாஷியஸாக என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு கவனமாக இருந்தால் போதும். சனீஸ்வர பகவான் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். எதுக்கு நல்லது செய்வார் அப்படின்னா, நம்ம செய்கிற பலாபலன்கள், நல்ல நல்ல பலாபலன்கள் நமக்கு அப்படியே ரொம்ப அற்புதமாக திரும்பி வரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சில கெடுதல்கள் அப்படின்னா நம்ம மனசார நினைக்கிறோமோ இல்லை ஏதோ ஒரு இது வந்து நமக்கே அது மைனஸ் பாயிண்டாக கூட அமையும். ஒன்றும் இல்லை, இப்போ சுகர் பேஷண்ட் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உணவு கட்டுப்பாடு, ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. கரெக்டாக வெள்ளை சக்கரை சேர்த்த ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. இதுதான் வந்து இது வந்து சனீஸ்வர பகவான் நமக்கு கொடுக்குற ஒரு பாயிண்ட், சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறது. நம்ம கேட்கல அப்படின்னா அது நம்மளோட தப்பா, சனீஸ்வர பகவானோட தப்பா? சனீஸ்வர பகவான் நமக்கு ஒரு இது கொடுத்துட்டார், எச்சரிக்கை, சாப்பிடாத அப்படின்னு. நான் சாப்பிடுவேன் அப்படின்னா இந்த கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியது யாரு? நம்ம தான். அதை தான் சொல்கிறேன். இந்த சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க அப்படிங்கிறத விட அந்த இதுலேருந்து எப்படி நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ இந்த பதிவு. ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போகிறேன். என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், எந்த இடத்துல இருக்கார், எந்த இடத்துல இருந்துட்டு நமக்கு ஒரு நன்மைகளை கொடுக்க போறாரா இல்லை தீயவை கொடுக்க போறாரா, எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவு எனக்கு கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் பிடியிலிருந்து தப்பிக்க. கண்டிப்பாக யாருமே தப்பிக்க முடியாதுங்க. ஆனால் இப்போ ஒருத்தர் உங்களை பிடிச்சிக்கிட்டு இருக்கார். நல்லா கவனிங்க, என் கையை உங்களை பிடிச்சிக்கிட்டு இருக்கார். பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அவரோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிருது அப்படின்னா, அனுகிரகம்ங்கிறது ஆசீர்வாதம். இப்படி பாருங்க கை, இப்போ உங்களை எப்படி பிடிக்க முடியும்? அவரால் பிடிக்க முடியாது. அதுதான் தப்பிக்கிறது.
அவரோட கருணை கடைக்கண் நம்ம மேலே விழுந்துடுத்து அப்படின்னாலே நம்ம எஸ்கேப் தான், ஜாலி. அந்த வகையில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, பகைருண ரோகாதிபதி, பூர்வ ஜென்மஸ்தானத்து அதிபதி. போன ஜென்மத்தில் நீங்கள் என்னெல்லாம் நல்லது பண்ணியிருக்கீங்களோ கெட்டது பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு உண்டான பலாபலன்களை இந்த ஜென்மத்தில் அவர் கொடுக்குறார். சில பேருக்கு கேட்கலாம், ஜென்மங்கள் இருக்கா, மறுஜென்மம் இருக்கா? புனரபி ஜனனம் புனரபி மரணம். அப்புறம் இதுக்கு மேலே நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? நம்ம இந்து மத கோட்பாடு ஜென்மங்கள் மறுஜென்மங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நம்புறது நம்பாதது வேற, இருக்கு இல்லாதது வேற. ஏன் அப்படின்னா அடுத்த ஜென்மத்தை பற்றி நமக்கு தெரியுமா? இல்லை போன ஜென்மத்தை பற்றி நமக்கு தெரியுமா? தெரியாது. இதுக்கு ஒரு பதிவு உங்களுக்கு அருமையாக போடுறேன். அதை வந்து நீங்கள் மார்ஸ் பக்தியில் பாருங்கள், அதில் ரிலீஸ் ஆகும், நீங்கள் பாருங்கள். அப்போ இந்த பூர்வ ஜென்மஸ்தானாதிபதி பகைருண ரோகாதிபதி இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு எல்லா விஷயத்திலையும் ஒரு ஞானம் கிடைக்கும், ஒரு பகைமை இருக்காது, அந்த பகைமையை வெற்றி கொள்வீர்கள். கடன் சுமை எப்படி குறைக்கணும்னு நினைப்பீங்க, கொடுத்த வாக்குறுதிகள், உடல் ஆரோக்கியத்தில் எப்படி கவனமாக இருக்கணும், இதெல்லாம் வந்து கன்னிராசி என்பவர்களுக்கு இயற்கையாக வரும் சனீஸ்வர பகவானோட. இதெல்லாம் நீங்கள் உல்டாவாக யோசிச்சிங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு உல்டாவாக தான் போகும். பகைருண ரோகம் அப்படிங்கும்போது அனாவசியமான சண்டையை நீங்கள் வச்சீங்கன்னா அனாவசியமாக பிரச்சனை தான் வரும். அதேமாரி கடனை ஏற்றிக்கிட்டே போனீங்கன்னா கடன் சுமை வரும். அது ஜென்ரல். உடல் ஆரோக்கியம், நான் இப்படித்தான் ஏன் இருப்பேன் அப்படின்னா, நான் சுகர் பேஷண்ட், கன்னி ராசி அன்பன், சுகர் பேஷண்ட், சாப்பிடுவேன், டெய்லி 1/4 கிலோ ஸ்வீட் சாப்பிடுவேன் அப்படின்னா அது யாரோட தப்பு? சனீஸ்வர பகவான் தப்பா? சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுக்குறாரு? இல்லை. அவர் வாங்கி கொடுத்தா பரவாயில்ல, எப்பா நான் சுகர் பேஷண்ட் என்னப்பா நீ, இல்லை, நம்ம தான் செய்கிறோம் அந்த தப்பை. ஸோ அந்த தப்பெல்லாம் நம்ம வந்து திருத்திக்கணும், திருத்திக்கிட்டு சரி பண்ணிக்கணும். அதுதான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, அந்த 5ஆம் வீட்டு அதிபதியும் 6ஆம் வீட்டு அதிபதியுமான சனீஸ்வர பகவான் இப்போ எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களத்திரஸ்தானமாக 7ஆம் இடத்துக்கு வராரு. இந்த 7ஆம் இடத்துக்கு வர்றது என்ன நன்மை அப்படின்னா பெரிய அளவில் நன்மைகள் இருக்காது. எப்படின்னா 7ஆம் இடம் அப்படின்னாலே 7ஆம் பார்வை அவங்க ஜென்மராசியை தான் பார்ப்பார். மீனத்தில் உட்காந்துக்கிட்டு கன்னியை பார்ப்பார். அப்போ என்ன ஆகும்? முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் சரியாக இருக்கணும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் கலத்திரம் அப்படின்னாலே வாழ்க்கை துணை, நண்பர்கள், எக்ஸ்ட்ரா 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 இதிலெல்லாம் கூட்டாளிகள் எல்லாத்தையும் கவனமாக இருக்கணும். சரி, இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வருது? சனீஸ்வர பகவானோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். களத்திர ஸ்தானத்தில் இருந்தால் கூட, கண்டக சனியாக இருந்தால் கூட நமக்கு ஒரு நன்மையை கொடுக்கணும். என்ன பண்ணினா விசேஷம்? நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, காக வாகனனை சனீஸ்வர பகவான் தான் காக வாகனன், சனீஸ்வர பகவான் தான். அந்த காக வாகனனை சனிக்கிழமைகளில் நீல மலர்களால் பூஜித்து வாருங்கள். கண்டிப்பா இப்ப எல்லா கோவில்லையும் வெளியில பூக்காரமா உட்காந்துருப்பாங்க. இந்த பக்கம் ஒரு பூக்காரமா, அந்த பக்கம் ஒரு பூக்காரமா, அந்த பக்கம் ஒரு பூக்காரமா, எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னாலே 7-8 பூக்காரங்க இருக்காங்க. எல்லார்ட்டையும் நீல மலர்கள் கண்டிப்பா கிடைக்கும், இல்லைன்னு சொல்லவே முடியாது. நீல மலர்கள், நீலம் அவங்களுக்கே தெரியும். கோவிலில் எல்லாருக்குமே இப்போ எல்லாம் தெரியுது. ஏன்னா மனுஷங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள்னு அவங்களுக்கு தெரியுது. அவங்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் தான், அது அடுத்தது. ஆனால் மக்களோட பிரச்சனைகளை தீர்க்கறதுக்காக அவங்க சில வேலைகளெல்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க. நெய் தீபம், அருகம்புல், துளசி மாலை எல்லாம் வச்சுருப்பாங்க. போயிட்டு நீல மலர்கள் சனிக்கிழமை வாங்குங்க. கொஞ்சம் அன்னைக்கு ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் வாங்கி காக வாகனனாகிய சனீஸ்வர பகவானிற்கு காலடியில் போட்டுருங்க. நீங்களே போடலாம், இல்லைன்னா குருக்கள்கிட்ட கொடுத்து போட சொல்லலாம், சிவாச்சாரியார்கிட்ட. இல்லை நீங்களே போடலாம். வெளியில் இருந்ததுன்னா நீங்களே போட்டுக்கலாம். சில பேர் இப்போ உள்ளுக்குள்ளே இது பண்ணிடுறாங்க, கூண்டு மாதிரி போட்டுடுறாங்க. அதனால நம்ம உள்ளே போயிட்டு சுத்த முடியாது. அப்போ குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் கொண்டு வச்சிருவார். அது பண்ணலாம். இல்லை வெளியில் நிறைய இடத்துல இருக்குது, அந்த வெளியில் வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரோட கால் அடியில். எள் தீபம் ரொம்ப அற்புதம். சில பேர் சொல்கிறாங்க எள் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு. மகா பெரியவாளும் சொல்லியிருக்கா, இல்லைன்னு சொல்ல முடியாது. காஞ்சி மகாமுனிகளும் சொல்லியிருக்காரு. ஆனால் என்ன அப்படின்னா, ஆகமங்கள் இரண்டு விதம். அந்த ஆகமத்தில், சிவாகமத்தில், கோவிலில் நீங்கள் நவகிரகத்துக்கு சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிற ஒரு ஆகம விதி உண்டு. அதனால எடுத்துக்கலாம். தாராளமாக போயிட்டு எள் தீபம் ஏற்றிட்டு வாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை நீல மலர்கள் கொண்டு காக வாகனனை நீங்கள் வழிபாடு செய்து வாருங்கள். இந்த சனீஸ்வர பகவானின் பிடியிலிருந்து தப்பித்து சனீஸ்வர பகவானோட அருள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.